நகர கழகத்தினுடைய தலைவர் அருமை ஐயா கரு பாலன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிற ஐயா நகர கழக செயலாளர் இரா பழனி அவர்களே, ஒன்றிய தலைவர் காரிமங்கலம் ஐயா சி ராமசாமி அவர்களே, அதே போல பாப்பாரப்பட்டியினுடைய நகர துணை செயலாளர் ஐயா வீபா அறிவுக்கரசு அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் புரட்சிகரமான வணக்கம். நம்முடைய தோழர்கள் சொல்லியது போல இது திராவிடர் கழகத்தின் சார்பாக திராவிடர் கழகத்தின் துணை அமைப்புகளாக விளங்கி கொண்டிருக்கிற பகுத்தறிவாளர் கழகம், மகளிர் அணி, மகளிர் பாசறை, இளைஞர் அணி, மாணவர் அணி, தொழிலாளர் அணி, வழக்கறிஞர் அணி, மருத்துவர் அணி, இப்படி பதிமூன்று துணை அமைப்புகளை கொண்ட திராவிடர் கழகத்தின் பெருமைமிகு இந்த இயக்கத்தின் சார்பாக இந்த பாதிப்புகளை உருவாகுகிற பொழுது எழுந்து நிற்க வேண்டும், அதை எப்படி எதிர்கொள்ளுவது என்கிற வழிகாட்டுதலை தமிழர் தலைவர் திராவிடர் கழகத்துடைய தலைவர் மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார். நீட் தேர்வு வந்தது, அதை எதிர்த்து களமாடிய அமைப்புதான் இளைஞரணி. பாராமெடிக்கல்ஸ் தோழர்களே, பாராமெடிக்கல்ஸ் என்று சொன்னால் இங்கே இருக்கிற பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய நிலை என்னவென்று சொன்னால், மருத்துவ படிப்பு, மருத்துவ படிப்பினுடைய துணை படிப்புகள். நம்முடைய இளைஞரணி மாநில துணை செயலாளர் செல்லதுரை அவர்கள் சொன்னார்களே, துணை படிப்புகளை கொண்டு வந்து வெகு மக்களிடம் சேர்த்துகிற பொழுது அந்த துணை அமைப்புகளும் இந்த சமூகம் படித்துவிடக் கூடாது என்பதற்காக போடப்படுகிற தடைதான் நீட் என்கிற தடை. நீட்டை போட்டு நம்மை தடை செய்கிற பொழுது திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் உலகெங்கும் வாழுகிற மனிதநேய சிந்தனையாளருக்கு வழிகாட்டியாக ஜாதி ஒழிக, மதம் ஒழிக, பெண்ணடிமை ஒழிக, மானுடம் வெல்க என்கிற தத்துவத்தை உலகத்தில் வேறு யாராலும் சொல்ல முடியாத இருவரும் தலைவர்கள் அறிவு ஆசான் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், இந்த இருவரின் எண்ணங்களை எடுத்துக்கொண்டு நாடெங்கும் பரப்பி வருகிற அந்த தலைவர்தான், மகத்தான தலைவர்தான். எதன் மீதும் பற்று இல்லாத இந்த மக்கள் மீது மட்டுமே பற்று கொண்ட அந்த தலைவர் தான் கட்டளையிட்டு இருக்கிறார், களத்திலே இறங்கி போராடு. யார் போராடுகிறார்கள் என்பதை பற்றிய அவசியம் இல்லை. ஆனால் திராவிடர் கழகம் இந்த மக்களுக்கு எவையெல்லாம் தடையாக வருகிறதோ, இந்த மக்களுடைய படிப்பை, உரிமையை பெற நினைக்கிற பொழுது அதற்கு யாரெல்லாம் தடையாக நிற்கிறார்களோ அந்த தடையை உடைத்தெறிய வேண்டும் என்கிற கட்டளையை எதன் மீதும் பற்று இல்லாத இந்த மக்கள் மீது மட்டுமே பற்று கொண்ட அந்த மகத்தான தலைவர் மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தான் கட்டளையிட்டிருக்கிறார். வீதிதோறும் செல்லுங்கள், வீடுதோறும் இந்த கருத்தை கொண்டு செல்லுங்கள். இந்த மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பார்ப்பன சக்திகளால், எதேச்சதிகார சக்திகளால், பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்கிற சனாதன கும்பலால் இந்த பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை இனங்களினுடைய உரிமை களத்திலே, உரிமை போரிலே இந்த படிப்பை அவர்கள் பெற்றுவிட்டார்கள் என்று சொன்னால் இந்த சமூகம் எழுந்து நிற்கும். இந்த சமூகம் எழுந்து நிற்கிற பொழுது, பகுத்தறிவு சிந்தனையை உள்வாங்குகிற பொழுது இந்த பார்ப்பன சனாதன சக்திகளை சுக்குநூறு ஆக்கி விடுவார்கள் என்கிற வரலாற்றை தான் நம்முடைய கலைத்துறை மாநில செயலாளர்கள் மானமிகு ஐயா பேராசிரியர் பெருமகனார் கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள். ஒரு சமூகம் படித்து விட்டால் அந்த இனம் எழுந்து நிற்கும் என்று பொருள். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் பேசுகிற மொழியை
ஆ.